ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அழகான தங்கமே, என்னதான் யோசனையோ, ஒவ்வொரு நாளும் ஏதேதோ யோசனை. கண்மணி, காலத்தை பற்றியும் நேரத்தை பற்றியும் எப்பொழுதும் நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. காலமும் நேரமும் எப்படி இருந்தாலும் மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ தேடிக்கொண்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் இன்று கிடைக்காமல் உன்னை மிகப்பெரிய அளவில் கவலைப்படுத்தலாம். ஆனால் கூடிய விரைவிலேயே ஒவ்வொன்றிலும் நான் உன்னை பாதுகாப்பாகத்தான் வைத்திருக்கிறேன். எதிர்பார்த்த காரியங்கள் இன்றும் சரி என்றும் சரி நடக்கவில்லை நடக்கவில்லை என்ற புலம்பல்கள் தான் உன் மனதுக்குள் இருக்கிறது. ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எனக்கு இது நடக்கவில்லை அது நடக்கவில்லை என்று புலம்ப வேண்டிய அவசியங்கள் இல்லாமலேயே முடிந்துவிட்டது. நீ என்ன கேட்டாலும் நான் தருவேன். ஒரு விஷயத்தை கூட உனக்கு நான் தராமல் எல்லாம் இருக்க மாட்டேன். எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றி கொடுப்பதுதான் என்னுடைய வேலை. நீ இன்று எல்லாமும் உனக்கு கிடைக்கவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், நீ கேட்டது எல்லாம் தருவேன் என்று. நீ இன்று சில விஷயத்தில் பயந்து இருப்பது, உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் கலங்கி நிற்பதும் எனக்கு தெரியும். நீங்கள் அலட்சியமாக ஒரு விஷயத்தை செய்கிறீர்கள். அது என்னவென்பது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஒவ்வொரு விஷயத்திலேயும் நீங்கள் என்னென்ன விதமான கவலைகள், என்னென்ன விதமான விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். நீங்கள் அடிக்கடி என்னிடம் கூறும் ஒரு விஷயம், என்னை ஏன் அதிகமாக கவலைப்படுத்துகிறீர்கள் என்பதுதான். ஆனால் நான் தான் ஒரு விஷயத்தை கூறுகிறேன். இனி ஒரு நாள் கூட உங்களுடைய வாழ்க்கையில் கவலை என்ற ஒன்று வராது. இதற்கு பிறகு நிம்மதியும் சகலங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் காலங்கள் முழுவதும் இனிமேல் பாருங்கள், அனைத்தும் நிம்மதியாக இருக்கும். இன்றைய சூழ்நிலைக்கு உங்களுடைய வாழ்க்கை எதுவுமே நல்லதாக நடக்காது என்று தோன்றலாம். ஆனால் கூடிய விரைவிலேயே உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல முடிவுகள் கிடைக்கப் போகிறது. வருமானத்திற்கோ எந்த விஷயத்திற்கோ இனி குறை வராது. நீங்கள் இன்று எப்படி பயப்படுகிறீர்கள், என் வாழ்க்கை முடிந்துவிட்டதோ என்று? உன்னுடைய வாழ்க்கை முடியவில்லை அம்மா. உன்னுடைய வாழ்க்கை இனிதான் ஆரம்பிக்கப் போகிறது. எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கவில்லை என்கின்றாய். எதிர்பார்த்த விஷயங்கள் இனிமேல் நடக்கும். யாருமில்லை எனக்கு யாருமில்லை என்கின்றாய். நான் யார் என்பதை இன்னுமா நீ புரிந்து கொள்ளவில்லை? உன்னுடைய தாய்.
உனக்கான தோழி, உனக்கு அனைத்துமாக இருக்கிறேன். உன்னுடைய தோழியிடம் வந்து யாருமில்லை என்று கூறலாமா? தோழி இருக்கிறாள், உனக்கு தாயாகவும் இருக்கிறாள், உறவாகவும் இருக்கிறாள், நல்ல விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கிறாள். அனைத்துமாக இருக்கும் பொழுது இந்த தோ யாரும் இல்லை என்று கூறலாமா? தோழி இருக்கிறேன், நல்ல விஷயத்தை செய்து கொடுக்க. நிறைய மாற்றத்தையும் நிறைய அதிசயத்தையும் உனக்காக நான் செய்து கொடுப்பேன். நீங்கள் என்னென்னவோ போட்டு குழப்பிக் கொள்கிறீர்கள், என்னென்னமோ விஷயத்தை எல்லாம் போட்டு கவலையோடு இருக்கிறீர்கள். கவலைகள் என்ற ஒன்றுக்குள் எப்பொழுதும் எந்த நொடியிலேயும் வராதீர்கள். கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை அமையும். ஆயிரம் நிமிஷங்கள் ஆயிரம் நிமிஷங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றிலும் யோசிக்கிறீர்கள். இது நடக்குமா, அது நடக்குமா, இந்த விஷயம் நடக்குமா, அந்த விஷயம் நடக்குமா என்று. நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும் காரியத்தில் ஒவ்வொன்றிலேயும் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். நிம்மதியோடும் மனதில் அமைதியோடும் இருங்கள். உங்களுக்கு எவ்விதத்திலேயும் குறைகள் என்பது இல்லாத வகையில் பார்த்து கொள்வேன். குறை இல்லாதது வாழ்க்கை அல்ல. அந்த குறையை சரி செய்து கொள்வதுதான் நம் கையில் உள்ளது. கூடிய விரைவிலேயே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் பலவிதமான யோகத்தோடும் இருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்ப்பது இன்று அமையாவிட்டாலும் நாளை கண்டிப்பாகவே அமையும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. வெறுக்காதீர்கள். உங்களை நீங்களே வெறுத்து ஒதுக்காதீர்கள். வாழ்க்கையில் நிம்மதி இல்லை என்று நினைக்காதீர்கள். நிம்மதி, யோகம் மற்றும் சுபத்துவங்கள் அனைத்தும் நடக்கும். நீயும் உன் குடும்பமும் என்றும் என் பாதுகாப்பில் இருக்கிறீர்கள். வாராகி நிச்சயமாக உன்னை காப்பேன், நிச்சயமாக வழி நடத்துவேன். எல்லாம் நல்லதே நடக்கும். ஜெய் வாராகி.